Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்று சரளமாக பேசுவதன் மூலம் மனதை மேம்படுத்துங்கள். Learning English through Tamil. தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day sixteen. Regular verbs, வினைச்சொற்கள். செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான present, past மற்றும் past participle ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். வாழ், வசி. Live, lived, lived. For example, அவள் கிராமத்தில் வாழ்ந்தாள். She lived in the village. முத்தமிடு. Kiss, kissed, kissed. For example, அவள் குழந்தையை முத்தமிட்டாள். She kissed the baby. கதவை தட்டு. Knock, knocked, knocked. For example, நண்பர் வீட்டின் கதவை தட்டினார். The friend knocked on the house door. கற்றுக்கொள். Learn, learned, learned. For example, அவள் புதிய மொழியை கற்றுக்கொள்கிறாள். She learns a new language. விரும்பு. Like, liked, liked. For example, அவள் புத்தகத்தை விரும்பினாள். She liked the book. Irregular verbs, வினைச்சொற்கள். தூங்கு. Sleep, slept, slept. For example, குழந்தை மெத்தையில் உறங்குகிறது. The baby sleeps on the mattress. தேடு. Seek, sought, sought. For example, மாணவர் புத்தகத்தை தேடினான். The student sought the book. தேர்வு செய். Choose, chose, chosen. For example, அவள் சிறந்த பரிசு தேர்வு செய்தாள். She chose the best gift.
தொடங்கு. Begin. Began. Begun. For example, அவர்கள் புதிய பயணத்தை தொடங்கியுள்ளனர். They have begun a new journey. நினை, யோசி. Think. Thought. Thought. For example, அவர்கள் தீர்வை யோசித்தனர். They have thought about the solution. நாம் தினமும் பயன்படுத்தும் adjectives வார்த்தைகளை ஆங்கிலத்தில் கற்றுக்கொள்ளலாம். அதிர்ஷ்டமற்ற, unlucky. For example, அவள் போட்டியில் அதிர்ஷ்டமற்றவளாக இருந்தாள். She was unlucky in the competition. பெருந்தன்மையுள்ள, generous. For example, அவர் எப்போதும் மற்றவர்களுக்கு பெருந்தன்மையுள்ளவர். He is always generous to others. பேராசையான, greedy. For example, அவள் பணத்திற்கு பேராசை கொண்டவள். She is greedy for money. கவனமான, careful. For example, அவன் வேலை செய்ய மிகவும் கவனமாக இருக்கிறான். He is very careful while working. கவனமற்ற, careless. For example, அவள் பொருட்களை கவனமற்று பயன்படுத்துகிறாள். She is careless in using things. சக்தி வாய்ந்த, powerful. For example, அவர் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர். He is very powerful man. சக்தியற்ற, powerless. For example, அவர் மிகவும் சக்தியற்ற மனிதர். He is very powerless man. அமைதியான, calm. For example, அவருடைய குழந்தை அமைதியான குழந்தை. His baby is calm child. காடார்ந்த, wild. For example, இந்த மிருகக் காட்சி சாலையில் பல காட்டு கரடிகள் உள்ளன. There are many wild bears in this zoo. புகழ்பெற்ற, famous. For example, Dhoni ஒரு பிரபலமான கிரிக்கெட் வீரர். Dhoni is a famous cricketer.
இன்று இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள். வாக்கியங்களை அமைக்க தேவையான அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது. அந்த வீடியோக்களை பார்த்து இந்த இருபது வார்த்தைகளை போட்டு புதிய வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். Mango Tree Learning Hub YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.